Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம், ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. ஒரு ஆழ்துளை கிணற்றுல வந்துட்டு ஒரு சிறிய குழந்தை தவறி விழுந்திருக்கு. இது எங்கே நடந்திருக்கு பாருன்னா, தில்லியின் கேஷப்பூர் பகுதியில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆழ்துளை கிணற்றுல வந்துட்டு ஒரு குழந்தை தவறி விழுந்ததாக காவல்துறை அதிகாரி ஒருவர் வந்து தெரிவித்திருக்கிறாருங்க. கேசப்பூர் மண்டி பகுதியில் உள்ள தில்லி ஜல் போர்ட் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் சுமார் நாற்பது இல்லை ஐம்பது அடி ஆழமுள்ள ஆழ்துளை கிணற்றுக்குள்ளே வந்து ஒரு குழந்தை வந்து தவறி விழுந்திருக்குது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த தில்லி தீயணைப்பு வீரர்கள், தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் தில்லி காவல்துறையினர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த குழந்தையை மீட்கும் பணியில் ஈடுபட்டு உள்ளதாகவும் முதற்கட்ட தகவல் வந்து இப்போ தெரிவிச்சிருக்கிறாங்க. காவல்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில் வந்துட்டு ஆழ்துளை கிணத்துல குழந்தை விழுந்த இடத்துக்கு இணையாக மற்றொரு பள்ளத்தை தோண்டி மீட்பு பணியை நாங்கள் தொடருவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த குழந்தையை வந்து உயிரோடு பாதுகாப்பாக வந்துட்டு காப்பாற்றுமாறு நானும் சரி நண்பர்களாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அனைவரும் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்துட்டு இந்தியாவில் உலகத்தில் வந்து நிறைய இடத்துல இந்த மாதிரி நியூஸுங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கி நடந்த ஒரு நியூஸ் பெரிய ஒரு அதிர்ச்சியான நியூஸ் தான். இதையும்.